Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பு ஆகி வருகிற பிரபல தொடரான thamizhum saraswathiyum அப்படிங்கிற சீரியல் வந்து கூடிய சீக்கிரமே வந்து ஒரு குட் எண்டிங்கோட இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்கிறது. விகடன் ஒளித்திரை நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் சா குமரன் அவரோட இயக்கத்தில் வந்து தீபக், நக்ஷத்ரா, லாவண்யா மாணிக்கம், மீரா கிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து நடித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து ஒளிபரப்பாகி வர இந்த சீரியல் வந்து ஏப்ரல் பத்தொம்போதோட முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தகவல் வெளியே இருக்கிறது. ரசிகர்களிடையே வந்து நல்ல வரவேற்பை பெற்ற இந்த thamizhum saraswathiyum அப்படிங்கிற இந்த சீரியலோட இரண்டாம் பாகத்திற்கான அறிவிப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுகிறதுப்பா. தயாரிப்பு நிறுவனத்திடம் வந்து அது குறித்து பேசுவதாக வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த சீரியலுக்கு யாரெல்லாம் ஃபேனாக இருக்கிறீங்க, இது முடிகிறத பற்றி உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.